This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing. Mobile-based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடல் எடையை குறைக்க உதவக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஓட்ஸும் மஷ்ரூமும் சேர்ந்து நம்ம சாப்பிட்றதுனால உடல் எடை குறையும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா மஷ்ரூம் வந்து நம்ம சூப்பை வந்து கன்வெர்ட் பண்ணி செய்ய போகிறோம், சரிங்களா? இது செய்யறதுனால நம்மளுக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸுங்கிறது நிறையவே கிடைக்கும். அந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் வந்து ஒரு கப் எடுத்துக்கணும். அண்ட் then mushroom வந்து ஒரு கப் எடுத்துக்கணும். தண்ணீர் வந்து ஒரு அரை கப் இருந்தால் போதுமானது. நெய் ஒரு ஸ்பூனு, பூண்டு வந்து ஒரு 4 பல் இருந்தால் போதுமானது. வெங்காயம் 1, அப்புறம் கரம் மசாலா, ஓகேங்களா, மிளகுத்தூள், இதெல்லாம் உப்பு தேவையான அளவு, ஓகேங்களா, இதெல்லாமே எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காளான்களை வந்து ஒரு சிறு சிறு துண்டுகளாக நம்ம வெட்டிக்கணும், சரிங்களா? ஏன்னா அது பெருசாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வேகாது, நம்மளால் செய்யவும் முடியாது, சமைக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது, எல்லாமே ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து காளான்களை வந்து சிறு சிறு துண்டுகளாக நல்லா நறுக்கிக்கணும். கடாயில் வந்து நெய் விட்டு சூடானதுக்கப்புறம் பூண்டு வெங்காயத்தை நறுக்கி போட்டு வதக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் பார்த்திங்கன்னா காளான் வந்து சேர்த்து வேக வைக்கணும். ஓட்ஸை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா தண்ணீர் ஊற்றி ஒரு 20 செகண்ட்ஸ் வந்து ஓட விட்டு எடுத்து பாதி வெந்திருக்கும் காளானோடு சேர்க்கணும், சரிங்களா? ஏன் அப்படின்னா ஒரு 20 செகண்டு தான் நம்ம வந்து மிக்சியில் போட்டு கொரகரப்பாக அரைக்கணுமே தவிர்த்து ரொம்ப நைஸாக அரைச்சிக்கனாலும் கண்டிப்பாக நல்லா இருக்காது. ஓரளவுக்கு தான் அரைக்கணும், சரிங்களா? கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 20 செகண்ட்ஸ்னால் கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்தில் பாதி கூட இல்லை, சரிங்களா? அளவாக தான் சுற்ற விடணும். அப்படி சுற்ற விட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு ரெடி ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா காளான் வந்து நல்லா போட்டு வேக வைக்கணும், சரிங்களா? வேக வச்சோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக அதில் இருக்க பச்சை வாசனைலாம் போகி நல்லா வெந்து வரும். அண்ட் then பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம், சரிங்களா? சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா பவுட்ரு, உப்பு சேர்ந்து கலந்து ஒரு 15 நிமிஷம் வந்து சிறு தீயில போட்டு கொதிக்க விடணும், சரிங்களா? நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யணும், சரிங்களா? ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது நல்லா இருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 1/4 மணி நேரம், ஓகேங்களா, நல்லா போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சோம் அப்படின்னா தான் மஷ்ரூம் வந்து பச்சை ஸ்மெல் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ரெடி பண்ண முடியும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா கீழிறக்கி மிளகுத்தூள் வந்து நம்ம சேர்த்து கொஞ்சம் சூடாகவே பரிமாறலாம். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் டேஸ்ட்டுக்காக போட்டாலே போதுமானது.
அதுவே நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துரும். இதில் பார்த்தீங்கன்னா பட்டரு, க்ரீம் போன்ற கொழுப்பு சார்ந்த பொருள் வந்து எதுவும் சேர்க்காமல் எடை குறைப்பிற்கு உகந்த பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சூப்பு தான். சரிங்களா? இது தாராளமாக நீங்கள் சுவைத்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஓட்ஸு மஷ்ரூம் வச்சு சிம்பிளாக ஒரு சூப்பு மாதிரி செஞ்சு அது லாஸ்ட்டாக இறக்கும்போது மட்டும் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு அது சூடான சாதத்தோடு நம்ம வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் எடையை குறையறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கிறதுனால ஓட்ஸ் சாப்பிட்றதுனாலே உடல் எடையை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது கூட நம்ம மஷ்ரூம் சேர்ந்து நம்ம சாப்பிட்றதுனால உடலுக்கு தேவையான பெனிஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப கஷ்டமும் கிடையாது. நம்மளுக்கு ஈஸியான இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம செய்யக்கூடியது. வீட்டிலேருந்தே நீங்கள் தாராளமாக இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். வித்தியாச வித்தியாசமாக செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு டேஸ்ட் சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும், அதே நம்ம சமைச்சு கொடுக்குறவங்க சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். சரிங்களா? பாருங்கள். Thank you.